ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் வந்து மூணு பேர் இருக்கிறோம், தம்பியோட சேர்த்து நாலு பேர். எல்லாத்துக்கும் வேலை கரெக்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து வீட்டை சுத்தமாக பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம சமையல் வேலையை முடிச்சுட்டு நான் அந்த வேலையை பார்த்துக்கிறேன். காயத்ரிக்கு வந்து என்ன வேலைக்கு? காயத்ரிக்கு வந்து பிஸ்னஸ் இந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு நேரம் சரியாகுது.
போட்டோ எடுத்து அனுப்பிட்டு அவங்களுக்கு சொல்லாதீங்க.
இப்போ யார் வாய்ஸ் எப்படி கேட்டுது? ஆம்பளை வாய்ஸ் மாதிரி இருந்தது.
ஒரு அண்ணா அவங்க ஒய்ஃப்க்கு எடுக்கிறாங்க.
ஆ
அந்த அண்ணா ரெக்கார்ட் போட்டுட்டு இருந்தாங்க.
சரி சரி சரி, அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க.
நான் கூட போன தடவை நம்பர் ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போட்டோம்ல, அந்த அண்ணா அவங்களுக்கு ரெண்டு நைட்டியுமே வந்துருச்சாமா, நாலு நைட்டி வந்துருச்சாமா.
ஆ ஆமாம் ஆ ஆ சரி ஓகே.
இப்ப எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ எடுத்தவங்களே திரும்ப எடுத்துகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
இந்த வீட்லேயே பக்கத்து வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் வந்து மூணு டைம் எடுத்துட்டாங்க.
மூணு டைம் எடுத்துட்டாங்க அந்த அக்கா.
ஆமாம்
அந்த அக்கா மட்டுமே பத்து நைட்டி எடுத்திருப்பாங்க.
ஆமாம். இப்போ பாருங்க, எள்ளு மட்டும் இவ்வளோ தான் இருக்குது.
ஆமா, டபுள் எக்ஸ்எல் இந்த ரெண்டே பீஸ் தான் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் முடிய போகுது, ரெண்டே பீஸ் தான் இருக்குது பார்த்துக்குங்க.
ஆமா, எக்ஸ்எல் உள்ள இருக்கு.
எக்ஸ்எல் மட்டும் இவ்வளோ மிச்சமாக இருக்குது. எல்லாமே நல்ல கலர் தான். ஒன்று ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு, சாயந்தரத்துக்குள்ளே போயிரு.
ம்,
இவ காயத்ரிக்கு இந்த வேலைங்களா பாருங்க. ஆதிரனை பார்க்கறக்கே ஒரு ஆள் தனியாக. இங்கே பாருங்க எங்கள் அத்தை கரெக்டாக இருக்குங்க அத்தை.
ஆமா, ஒரு ஆள் கரெக்டா வேணுங்க.
ஒரு ஆள் ஆதிரனை பார்க்கறக்கு ஒரு ஆள் வேணும். இல்லைன்னா எங்கெங்கே வர மாதிரி இல்லைன்னா நேரம் அங்கே போயிருப்பேன் மொட்டை மாடி மேலே. பார்த்துக்குங்க. இங்கே ஒரு ஆள், இன்னொரு புதுசாக ஒரு ஆள்.
இப்படி இறங்கி வர்றேன். அங்க ஒரு ஆள் பப்பி
ஆமாம், நாம் பார்த்தங்கன்னு இறங்கி வர்றேன், இல்லைன்னா மேலே போயிருப்பேன்.
பப்பி.
ஆமாம், இவங்களுக்கு இந்த வேலை கரெக்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் தக்காளி சாப்பாடு வச்சு பாருங்க கிச்சனில் க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி போட்டு நீ இது பண்ணால் வேலை முடிஞ்சு. பாருங்க, இது போடங்காட்டின்னு பரவாயில்ல, இல்லைன்னா சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி வந்து காலையிலேருந்தே சாப்பிடல. நான் கூட காலையில் கடைக்கு போய் தம்பி கொண்டாந்து விட்டு போட்டு கடையில் போய் சாப்பிட்டேன். இப்போ தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தால் அதுக்குள்ளே நைட்டிக்கார் வந்தார். நைட்டி இறங்கிட்டு இப்போ நைட்டி வீடியோ போட்டோன்னே அவளுக்கு மெசேஜ் வரவும் என் செல்லத்தை அவளுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ அவ அதை பார்த்துருக்குறா. சரி, நம்ம வீடியோ போட்டுட்டு சமையல் வேலை பண்ணிட்டுருக்கு. அத்தா அதுக்குன்னே தனியாக பாட்டுருக்காங்க. மூணு பேருக்கு வேலை கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இதான் நடந்துட்டு இருக்கு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க, சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.